Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதே நம்மளோட அந்த செவல மாடோட கண்ணுக்குட்டிங்க பாருங்கள். இன்றைக்கி மட்டன் குழம்பு நம்ம கிராமத்து முறையில் கிராமத்தில் மலையில் மேய்ஞ்சிட்டு வர்ற ஆடோட மட்டனை வச்சு இன்றைக்கி மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். அம்மியில் அரைச்சி மசாலா பூரா நம்ம பாரம்பரிய முறைப்படி நம்ம முன்னோர்கள் எப்படி மசாலா கடையில் பாக்கெட் மசாலா வாங்காமல் நம்ம வீட்டிலையே வந்து ரெடி பண்ண மூலிகை பொருட்களை வச்சு மசாலா அரைச்சி அம்மியில் அரைச்சி குழம்பு வச்சு சாப்பிட்லாம். வாங்க போவோம். வாடா எவ்வளோ. இப்போ நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கறியெல்லாம் அறுத்துக்கலாம். கழுவி முடிச்சிட்டோம். வாங்க போய் கறியை அறுத்துக்கிடுவோம். இப்போ கறியை அறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம மூலிகையெல்லாம் சாப்பிடும்போது அதில் நிறைய நன்மைகள் இருக்குது, நம்மளுடைய உள் உறுப்புக்கள்லாம் காப்பாற்றுது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். இந்த ஆடு மாடு இதெல்லாம் வந்து மூலிகையாக சாப்பிட்றதுனால தான் அந்த மாட்டிலேருந்து ஆட்டிலேருந்து கிடைக்கிற பாலில் வந்து அவ்வளோ சத்து இருக்குதுங்க. கால்சியம் சத்து நிறைய இருக்குது. அதனால் நம்ம வந்து இந்த மூலிகையை அதிகமாக சாப்பிட்ற மலையில் மேய்ஞ்சி வர்ற ஆடுகளுடைய கறியை மாதத்துக்கு ஒரு தடவையாவது எடுத்து சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. மூலிகையை சாப்பிட்றது சமங்க இந்த ஆட்டுக்கறி சாப்பிட்றது. கிராமங்களில் வந்து இந்த மாதிரி ஆட்டுக்கறிகள் வந்து அதிகமாக கிடைக்கும். அறுத்து முடிச்சாச்சு. இப்போ போயிட்டு நம்ம சமைக்கலாம். இப்போ நம்ம கழுவி முடிச்சிட்டோம். இனி வந்து நம்ம மண் அடுப்பில் இன்றைக்கி சமைப்போம். மண்சட்டியில் அடுப்பை வச்சுக்குவோம், வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாயை வச்சாச்சு. பாட்டி இவங்களாம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா எண்ணெய் ஊற்ற மாட்டாங்க. எண்ணெய் ஊற்றாமையே வந்து இந்த கறியை வந்து அள்ளி போட்டுருவாங்க. அந்த அலசின தண்ணியோடையே அள்ளி போட்டு அதை ஜீரகம், சின்ன ஜீரகமும் உப்பும் போட்டு நல்லா வேக வச்சுருவாங்க வதக்கி. அதில் இருக்கிற தண்ணியை வந்து இருத்து பகுதி முக்கால் வேக்காடு வெந்த பிறகு இந்த அளவு உப்பு போட்டுக்கலாங்க. ஜீரகம் பாருங்க, இந்த அளவு போட்டுக்கலாம்.
போட்டு வதக்கி இதை வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சு நல்லா வெந்த பிறகு முக்கால் வாசி வெந்த பிறகு தண்ணி இருத்து சட்டியில் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம தண்ணி கொஞ்சம் சூப் மாதிரி குடிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மசாலா உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தட்டை போட்டு நல்லா அந்த மாதிரி கண்ணு தட்டாக இருக்கிற தட்டு மாதிரி இருந்தால் மூடி வச்சுருங்க, பொங்காது. வெந்துட்டு இருக்கட்டும், நல்லா கறி வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலாவுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த கறி தண்ணி வெந்ததை சூப்பாக கொஞ்சம் இருத்து வச்சுக்கலாம், குழந்தைங்களுக்கு கொடுத்துக்குவோம். அது இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மசாலா பொருட்களை வறுத்துக்கிடுவோம். இந்த அளவு மல்லி போட்டு வறுத்துக்கலாம். ஒரு 7 மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. இந்த வத்தல் போட்டு கூடிய இந்த மல்லியும் இந்த வத்தலையும் வதக்கிக்கலாம். வதங்கிடுச்சுங்க, எடுத்துக்கிடுவோம். பெரிய சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு போட்டோம்னா ரொம்ப கறி போயிடும். கீழே எல்லாமே போட்டு வச்சு அடுப்பு தூக்கி வச்சுக்கலாம். பெரிய சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு வெந்தயம் இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பூ போட்டுக்கலாம். இந்த பூ வந்து இந்த அளவு போட்டுக்கலாம். கிராம்பு வந்து ஒரு போட்டுக்குவோம். கிராம்பு வந்து ஒரு 3 கிராம்பு போட்டுக்குவோம். பட்டை வந்து இந்த அளவு 4 பட்டை குட்டி குட்டியாக இருக்க 4 பட்டை போட்டுக்கிடுவோம். பெருங்காயம் வந்து 1 போட்டுக்குவோம். சின்ன சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். மிளகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 150 வெங்காயத்தை தோல் உரிச்சு வச்சுருக்கோம். இப்போ அதையும் எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம்.
இந்த அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்து இதையும் போட்டு வறுத்துக்கிடுவோம். வறுத்தாச்சுங்க. இதை பாருங்கள், இந்த அளவு வறுத்தா போதும். எடுத்து இதில் கொட்டிக்கலாம். இப்போ இஞ்சியும் பூண்டையும் அம்மியில் வச்சு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கிடுவோம். அம்மியில் அரைச்சி வைக்கும் போது குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் முடிஞ்ச அளவு அம்மி யூஸ் பண்ணுங்கள். மசாலாவை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ மஞ்சள் கொஞ்சம் வச்சு அரைச்சிட்டு பாருங்கள், இந்த அளவு தேங்காய் சில்லு எடுத்து வச்சுக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் கசகசாவும் ஒரு 8 அந்த முந்திரி பருப்பையும் எடுத்து வச்சு அரைச்சிக்கலாம். வதக்கி வச்ச வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த அம்மி அரைச்சி இந்த கழுவுற தண்ணியை ஊற்றுனாதேங்க டேஸ்ட்டாக இருக்கும். தாளிச்சிக்கலாம். குழம்புக்கு கறி வந்து பகுதி வேகாடு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். மசாலாலாம் அரைச்சி வச்சிட்டோம். இப்போ நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த இலை வந்து பிரியாணி இலை 2 போட்டுக்குவோம். பட்டை போட்டுக்குவோம். கறிப்பூவு, ஒரு அனாசி பூவு, கொஞ்சம் பெரிய சீரகம், கொஞ்சம் கசகசா, ஒரு கிராம்பு. இப்போ பெரிய வெங்காயம் போட்டுக்குவோம். ஒரு ஏலக்காய், ஒரு 4 ஏலக்காய் போட்டுக்குவோம். கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். இது நாட்டு கருவேப்பிலை. இலை வந்து சின்னதாக தான் இருக்கும், நம்ம தோட்டத்தில் பறிச்சது. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
தக்காளி போட்டுக்கலாம். வதக்கி வச்ச இந்த வெங்காயம், இது தக்காளி, இந்த மசாலா உள்ளே சேர்த்துக்குவோம். அப்புறம் அரைச்சி வச்ச இந்த மசாலாவும் உள்ளே ஊற்றிக்கலாம். உள்ளே ஊற்றிக்குவோம். நல்லா வேகட்டும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ மட்டன் வெந்துச்சான்னு பார்ப்போம். வெந்துருச்சுங்க. இப்போ மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். பாருங்க, நம்ம இப்போ மல்லித்தழையை உள்ளே தூவிக்கலாம். வாங்க நம்ம இலையை அறுத்துக்கலாம். இலையை அறுத்தாச்சு. வாங்க போயிட்டு சாப்பிடுவோம். சிரிப்பு குட்டிமா. வாங்க நம்ம இலைய எடுத்து வச்சுட்டு சாப்பாடு போட்டு வச்சுருக்கோம். இப்போ மட்டன் குழம்பை ஊற்றி சாப்பிடுவோம். வாங்க நீங்களும் சாப்பிட. நம்ம கிராமத்து பாரம்பரிய முறையில் சமைச்ச மட்டன் குழம்புங்க. பாருங்கள், மட்டன் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். அழகாக சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. பயங்கரமான டேஸ்ட்டுங்க, வேறு லெவலில் இருக்குது. அம்மியில் அரைச்சி வச்ச அந்த வாசனை, மசாலாவோட வாசனை சூப்பராக இருக்குது.
ரொம்ப அருமை. நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையலை நீங்கள் மேலும் மேலும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது நம்ம இன்னும் மூலிகை பற்றின சமையல் போடணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். தேங்க்யூங்க. Tata, bye bye. மறக்காமல் இந்த மாதிரி அம்மியில் அரைச்சி மட்டன் கறியை சமைச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும்.